அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் விவசாயி ஒருத்தவங்க MKP உரத்தை பற்றி ஒரு முழுமையான வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எம்கேபினா மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் உரம் தான். இது ஜீரோ ஐம்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி நாலு என்னும் நேமில் வருது. இந்த உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெலாம் பயன்படுத்தலாம், ஒரு ஏக்கருக்கு இந்த உரத்தை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த எம்கேபின்னு சொல்லக்கூடிய மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் நைட்ரஜன் சத்து சுத்தமாக கிடையாது. இதில் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அதே மாதிரி முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் பொட்டாஸ் சத்து இருக்குது. அதாவது தலை சத்துன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் சத்து இதில் ஜீரோ பர்சன்டேஜ் தான் இருக்குது. இதில் தலை சத்து சுத்தமாகவே கிடையாது. மணி சத்துன்னு சொல்லக்கூடிய பாஸ்பரஸ் சத்து இதில் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய பொட்டாஸ் சத்து இதில் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் இந்த உரத்தில் இருக்குது. இந்த உரத்தில் பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஸ் சத்து தான் இருக்குது. வேறு எந்த நுண்ணூட்ட சத்துக்களோ வேறு எந்த சத்துமே இந்த உரத்தில் கிடையாது. இதில் அதிகமாக இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து பயிர்களுக்கு எப்படிலாம் பயன்படுதுன்னு பார்க்கும்போது பயிர்களில் அதிக அளவு வேர் வளர்ச்சியை உற்பத்தி செய்யும். அதேமாரி பயிர்களில் அதிக அளவு புதிய கிளைகளை உற்பத்தி செய்யும். பூச்செடிகள்லாம் புதுசாக பூக்களை எடுக்க தூண்டும். ஒரு சில பயிர்கள்லாம் வேர் வளர்ச்சி ரொம்பவே கம்மியாக இருக்கும். அது போன்ற பயிர்களில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக உள்ள உரங்கள் நம்ம கொடுக்கும்போது புதுசாக வெள்ளை வேர் அதிகமாக உற்பத்தி பண்ணி கொடுக்கும். பயிர்கள் இதனால் மண்ணில் உள்ள சத்துக்களை நல்லா உறிஞ்சி எடுக்கும். பயிர் நல்லா செழிப்பாக இருக்கும். இதில் அடுத்ததாக முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிற பொட்டாஸ் சத்து பயிர்களுக்கு எப்படிலாம் பயன்படுதுன்னு பார்க்கும்போது பயிர்களுக்கு பூச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி பழங்களை சீக்கிரமாக முதிர்ச்சி அடைய செய்யும். பழங்களை பார்க்கும்போது நல்லா சைனிங்காகவும் நல்லா குவாலிட்டியாகவும் கிடைக்கும். காய்களோட கலர் நல்லாயிருக்கும். இந்த மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் உரத்தை எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது வாழை, பருத்தி, ஆனியன், தக்காளி, திராட்சை இது போன்ற பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஸ் சத்து அதிகமாக தேவைப்படக்கூடிய அனைத்து பயிர்களுக்கும் இந்த மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் உரத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். MKP உரத்தை பயிரில் நம்ம எப்போல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிரில் பூ பூக்கிறதுக்கு முன்னாடியும் பூ பூத்ததுக்கு அப்புறமும் இந்த MKP உரத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் உரத்தோடைய அளவுன்னு பார்க்கும்போது நம்ம ட்ரிப்பில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து அஞ்சு கிலோவே போதுமான அளவு. அதுக்கு ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த MKP உரம் வந்து ஃபுல்லாகவே வாட்டர் சாலிபிள். அதனால் நம்ம ட்ரிப்பில் விடும்போது எதுவுமே அடைக்காது. இது தண்ணியில் நல்லாவே கரைஞ்சிரும். இதுவே பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாரி இருந்துச்சுன்னா பயிரில் பூ பூக்கிறதுக்கு முன்னாடி பயிர் நடவு நட்டு முப்பதுலேருந்து நாற்பது நாளில் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். பயிரில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த MKP உரத்தோடைய அளவுன்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் வரைக்கும் இந்த MKP உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் கொடுக்கும்போதே ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதிகபட்சம் பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம் கொடுத்தாலே போதும். அதுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்த வேணாம். இந்த உரத்தை நம்ம ட்ரிப்ளையும் விடலாம். அதுமாரி பயிர்களுக்கு மேலே ஸ்ப்ரேயும் பண்ணலாம். இல்லாட்டினா பயிர்களோட வேர்கள்லையும் இந்த உரத்தை நம்ம கரைச்சி ஊற்றலாம். அப்படி ஊற்றினா கூட ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த எம்கேபின்னு சொல்லக்கூடிய மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் உரத்தை கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உரத்து கூட கலந்து விடக்கூடாது. நம்ம மற்ற உரத்து கூட கலந்து விடலாம். ஆனால் இந்த கால்சியம் மெக்னீசியம் உரத்து கூட மட்டும் இந்த MKP உரத்தை நம்ம கலந்து விடக்கூடாது. MKP உரத்தை பாவக்காய், பீக்கங்காய், திராட்சை, பீன்ஸ் இது போன்ற பந்தல் வகை விவசாயம் பண்ணுற விவசாயிகள்லாம் பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நமக்கு கொடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் கிடைக்கிற காய்களும் நல்லா சைனிங்காகவும் நல்லா வெயிட் அதிகமாகவும் கிடைக்கும். இந்த வீடியோவில் எம்கேபின்னு சொல்லக்கூடிய மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.